அன்பான பரலோகப் பிதாவே, இன்று முழுவதும் எங்களுக்காக காட்டிய கிருபைக்கும் பாதுகாப்பிற்கும் உமக்கு நன்றி. இரவு உறங்கப் போகும் இந்த நேரத்தில் உமது சமாதானம் எங்கள் மனங்களையும் எண்ணங்களையும் நிரப்பிட வேண்டும். கர்த்தரே, இன்று நான் செய்த தவறுகளையும் நான் சொல்லிய தவறான வார்த்தைகளையும் மன்னித்து என் இதயத்தை சுத்தமாக்கும். உமது இரத்தத்தால் என்னையும் என் குடும்பத்தையும் காதருளும். இரவில் எங்களைச் சூழ்ந்து எவ்வித தீய சக்தியும் வராதபடி உமது தெய்வீக தேவதூதர்களால் எங்களைச் சுற்றி பயமும் கவலையும் மன அழுத்தமும் ஏதொன்றும் எங்களை தொடாதபடி எங்கள் வீட்டில் உமது சமாதானம் நிலைக்கட்டும். இரவு வரும் ஒவ்வொரு நிமிடமும் உமது கிருபை நிழலில் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கச் செய். உறங்கும்போது கூட எங்களை நிம்மதியுடன் காத்தருளும். எங்கள் கனவுகளையும் ஆசைகளையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். கர்த்தரே, நாளைய நாள் எங்களுக்காக புதிய கிருபையையும் புதிய வலிமையையும் ஆயத்தப்படுத்தும். எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை தாண்ட உமது சக்தியை தந்தருளும். நாளை எங்களுக்கு ஆசீர்வாத நாளாக மாற்றி தாரும். என் குடும்பத்தின் உடல்நலத்தையும் வேலைவாய்ப்பையும் படிப்பையும் எதிர்காலத்தையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். இரவு முழுவதும் உமது சமாதானம் எங்களை ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.